உலக தமிழர்கள் அனைவருக்கும் ஜெம் தொலைக்காட்சியினுடைய மிக முக்கியமாக நாம் தொடர்ந்து பேசக்கூடிய செய்தியின் ஊடாக, அலசலின் ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். தற்போது கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய தர்மசாலா கோயிலுடைய நிலைகளை, கடந்த முறை கொலை செய்யப்பட்ட பெண்கள் விவகாரத்தை நாம் பேசியிருந்தோம். தற்போது அதனுடைய புதிய செய்திகள் நமக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த செய்திகள் புதிய செய்திகள் ஒன்றுமல்ல, ஏற்கனவே நடந்திருக்கிற செய்திகளுடைய வெளியாகி இருக்கக்கூடிய புதிய பரிணாமத்தின் அடிப்படையில் கர்நாடகாவில் தர்மசாலாவில் குறிப்பாக வீரேந்திர ஹெக்கடே அவருடைய குடும்பத்தினர், தம்பி, தம்பி மகன் என்றெல்லாம் பல பேர் இந்த அநியாயமான நிகழ்வுக்கு காரணமாக அமைந்திருக்கிறது. கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் மட்டும்தான் உண்மையான ஜேர்னலிஸ்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. வாய்க்கிழிய சப்தமிடும் நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி Republican television, Times of India, N D T V போன்ற செய்திகள் மௌனியாக்கப்பட்டு விட்டது. தேசிய செய்திகளும் சொல்லவில்லை. சொர்ணா போன்ற தொலைக்காட்சிகள், கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தொலைக்காட்சிகளும் எதுவும் செய்ய மறுத்திருப்பதும் என்பதும், தர்மசாலாவில் இருக்கக்கூடிய அந்த மாஃபியா கும்பல்களின் மூலமாக எல்லாருக்கும் எல்லா மீடியாக்களுக்கும் பெரும் அளவில் பணம் விநியோகிக்கப்பட்டிருக்கிற செய்தியும் கூட அங்கிருந்த அசோக்குமார் என்கிற ஜேர்னலிஸ்ட் தெளிவாக தெரிவித்திருக்கிறார். இதுல மிக்க முக்கியமாக இந்த செய்தியை கொண்டு வந்தது ஃபூட்லா ராம்பேஜ் என்கின்ற ஒரு யூடியூபர்ஸ். இரண்டாவது பார்க்கிறது சன்சாரி மீடியா, நேஷனல் மீடியா. அதே சமயம் ஃபூட்லா ராம்பேஜ், அது மட்டும் இல்லாமல் சமீர் என்கின்ற ஒரு இண்டிவிஜுவல், ஒரு முஸ்லீம் ஜேர்னலிஸ்ட், இந்த நான்கு பேரும் தான் இதை மெயினாக கொண்டு வந்தாங்க. இந்த ஃபூட்லா ராம்பேஜ் வந்து மிக கடுமையாக தாக்கப்பட்டு தற்போது ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் கூட நமக்கு செய்திகள் வந்திருக்கிறது. குறிப்பாக தர்மசாலாவில் பலவித விவகாரங்களை என்னென்ன நடந்தது என்பதை குறித்து இந்த ஃபூட்லா ராம்பேஜினுடைய சிந்தன் என்கின்ற இருபத்தி ஐந்து எட்டு வயது அல்லது முப்பது வயதுக்குள் இருக்கக்கூடிய அந்த ஜேர்னலிஸ்ட் தான் தினம் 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 அதை வலியூட்டி கொண்டிருந்தார் என்பதுதான் தகவல். குறிப்பாக பை தங்கடி காவல் நிலையம் அந்த டிஸ்ட்ரிக்டுக்கு உட்பட்டதான் அவர் வாழ்ந்திருக்கிறார். சௌஜன்யா குறித்து தினமும் நியூஸை வந்து போட்டிருந்தாங்க.
சௌதன்யாவுடைய அம்மாவை பேட்டி கண்ட கன்னட சேனலில் அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, பதிமூணு ஆண்டுகளாக நான் அவளுடைய நினைவிலே வாழ்கிறேன். இந்த கிராமம் எங்களுடைய கிராமம். இந்த கிராமத்தில் எந்த நிலமும் பட்டாவும் பதிவு செய்யப்படுவதில்லை. அப்படி பதிவு செய்யாமல் நாங்கள் அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிற நேரத்தில் வீரேந்திர ஹெக்கடேயும் அவனது கும்பல்களும் வந்து இது முழுவதுமாக இது இந்த கோயிலுக்கு தர்மசாலாவுக்காக பாத்தியப்பட்டது என்று எடுத்துக்கொள்ளலாம் என்கின்ற அளவிற்கு மிகப்பெரிய மாஃபியாக்களின் கைவசம் அங்கே இருக்கிறது என்றும் அந்த அம்மா சொல்லியிருக்கிறாங்க. அவங்க கன்னடத்தில் பேசியதை மொழியாக்கத்தை நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை என்னுடைய பெண் ஒரு அமைதியான பெண், அழகான பிள்ளை, எந்த விவகாரத்திலையும் ஈடுபட மாட்டாள், இந்த வழியாகத்தான் வருவாள் என்று ஒரு வழியை காட்டுகிறாள். ஆனால் அன்று வரவில்லை. மழை நன்கு போயிருந்தது. ஆனால் என்னுடைய பிள்ளையினுடைய உடலில் பாடியை பார்த்தா ஒரு இடத்தில் கூட நனையவில்லை. அதுக்கு அந்த பாவிகள் முழுமையாக என் பிள்ளையை தூக்கி சென்று பலரும் பலாத்காரத்தில் ஈடுபட்டிருப்பார்கள் என்ற அதிர்ச்சிக்குரிய கருத்தை சௌஜன்யாவுடைய தாய் கண்ணீர் மல்க கூறுவதை நாம் பேர்க்கிறோம். ஏற்கனவே நான்கு பிராமண பெண்களையும் கூட நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அனன்யா பட்டுடைய தாயார் சுஜாதா பட்டும் தாக்கப்பட்டு அவருடைய பிள்ளையும் காணவில்லை. மணிப்பூர் இம்பாலாவுடைய மெடிக்கல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்த எம்பிபிஎஸ் படித்துக் கொண்டிருந்த அந்த மாணவியும் செய்திருக்கிறார்கள். அப்போ சுஜாதா பட்டு விவகாரத்தை தாண்டி சௌஜன்யாவுடைய கொலைதான் தற்போது பெரிதாக பேசப்பட்டது. அவர் சொல்கிறார், என்னை கூட டார்கெட் வைத்திருக்கிறாங்க, ஆனால் என்னை இப்போ தொடுவதற்கு அவர்கள் அச்சப்படுவதன் காரணம் மீடியாக்களின் மூலமாக உலகம் முழுவதும் பரவி இருக்கிறது. போராளிகள் குழுக்கள் எனக்கு ஆதரவாக வந்து விடுவார்கள் என்னால் நான் டார்கெட் செய்ய என்னை முடியாது என்று இப்பொழுது அவர் வலுவாக பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த செய்தியும் நாம் பார்க்க முடிந்தது. இதற்கு இடையிலே சோமநாத் ஹெக்டே என்கின்ற ஒரு பிராமணர் ஒருத்தர் இந்த ஸ்கிரீன்ல இந்த ஸ்கிரீன்ல அவர் வருகிறார். அவருடைய கருத்தை நாம் பார்க்கின்ற போது அவர் ஆர்எஸ்எஸ் மற்றும் பல நெறி நெறிமுறைகள்ல ரொம்ப வலுவான ஒரு ஆள் என்றும் சொல்லப்படுகிறது. ரொம்ப நாளாக இந்த சோமநாத் ஹெக்டே அவர் வந்து வீரேந்திர ஹெக்டேயோடு இணைந்திருந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் அவரோடு அந்த தர்மசாலாவுடைய மத சடங்குகள் பணிகளில் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்த உடனே இந்த நிகழ்வை பார்த்து அதிர்ச்சி விட்ட சோமநாத் ஹெக்டே என்ற அந்த பிராமணர், நிச்சயமாக இது இருபது வருடத்திற்கு முன்பு நடந்தது. இந்த கேஸ்கள்லாம் பார்த்துட்டு அவருக்கு எதிராக பதினெட்டு கேஸ் அகைன்ஸ்ட் தர்மசாலா வீரேந்திர ஹெக்டேக்கு பதினெட்டு கே கேஸுக்கு எதிராக வாதாடினார் விஜயன். இது ஒரு நிலையெல்லாம் பார்த்துட்டு அவர் வெளியே வந்து விட்டார்.
வெளியே வந்து இது தர்மத்துக்கு எதிரானது, அவருக்கு தெரியாது, அந்த சோமநாத் ஹெக்டேக்கு தெரியாது. சோமநாத் ஹெக்டே வெளியே வந்த பிறகு வழக்கு பதிவு செய்திருக்கிறார். என்ன பதிவு? பதினெட்டு கேஸ் வந்து இவர் மீது அவர் வழக்கை போட்டிருக்கிறார். வீரேந்திர ஹெக்டே அண்ட் கம்பெனிக்கு எதிராக இந்த பதினெட்டு கேஸுக்கு எதிராக வாதாடினார் விஜயன். யார் அந்த விஜயன்? அவர் ஒரு வழக்கறிஞர். கேஸ் போட்டது பதினெட்டு கேஸ் யாரு? தர்மசாலாவில் நீதியை கொண்டு வரோம் என்ற அந்த பிராமணர். அவர் வந்து ஒரு இறை நம்பிக்கையாளர், அவர் கடவுளை நம்புகிறவர். அவர் கூடால் தான் இருந்தார். யாரு? வீரேந்திர ஹெக்டேக்கு. ஆனால் அவன் செய்கிற இந்த படுமோசமான செயல்களை பார்த்து வெளியே வந்ததாகவும், வெளியே வந்து கேஸ் பல இடங்கள்ல கேஸ் போட்டிருக்கார். அந்த கேஸ்ல பதினெட்டு கேஸ்ல வீரேந்திர ஹெக்டேக்கு ஆதரவாக, தர்மசாலாவினுடைய இந்த மாஃபியா கும்பலுக்கு ஆதரவாக விஜயன் என்கின்ற வழக்கர் சோம்நாத் வழக்கறிஞர் சோம்நாத்க்கு எதிராக, அதாவது ஹெக்டேவுக்கு எதிராக அவர் வாதாடி இருக்கிறார் என்ற செய்தியும் ஜேர்னலிஸ்ட் அசோக் செய்கிறார். விஜயன் முக்கியமாக தர்மசாலாவினுடைய வழக்கறிஞராக இருந்தார். தற்போது அந்த விஜயனும் தர்மசாலாவுக்கு எதிராக மாற்றி மாறி இருக்கிறார் என்ற செய்தி தான் அதிர்ச்சி. இதுக்கிடையில நான் சொன்ன மாதிரி விஜயன் வெளியே வந்து சிறந்த பணிகளை பூட்லா ராம்பேஜ் செய்வதாக விஜயன் பாராட்டியிருக்கிறார். விஜயன் வெளியே வந்து பூட்லா ராம்பேஜ் யூடியூபர்ஸினுடைய ஏராளமான செய்திகளை சொன்னதாகவும் சொல்லப்படுகிறது. அதுதான் அந்த வயது சிஞ்சன். இப்போ இந்த மாஃபியா கும்பல் தர்மசாலாவினுடைய தர்மகத்தவாக இருந்த வீரேந்திர ஹெக்டே, அவனுடைய கும்பல்கள் யார் என்பதை நான் தொடர்ந்து இந்த செய்தியில சொல்ல போறேன். அவரோடு நெருக்கமாக இருந்த சோமநாத் ஹெக்டே வெளியே வந்து அவனுக்கு எதிராக பதினெட்டு கேஸை போட்டிருக்காரு. அந்த பதினெட்டு கேஸுக்கு எதிராக தர்மசாலாவுக்கு ஆதரவாக வாதாடிய விஜயனும் இப்போது வெளியே வந்துட்டார். அப்ப இதுல எந்த அளவுக்கு உண்மை இருந்தால், எந்த அளவிற்கு ஒரு மாஃபியாத்தனம் இருந்தால், எந்த அளவுக்கு ஒரு முயற்சிகள் இருந்தால் இவர்களெல்லாம் மனசாட்சியோடு வெளியே வந்திருப்பார்கள் என்பதை நாம் பார்க்க போகிறோம். இதுல நாலு you YouTubers சொன்னேன். ஃபுட்டலா ராம்பேஜஸ் ஒன்று, அடுத்தது சமீர் என்ற இஸ்லாமிய பையன் அவன் எடுத்திருக்கிறது ஒன்று, நேஷனல் மீடியா ஒன்று, நாலாவது மிக முக்கியமாக பார்ப்பது சன்சாரா மீடியா. இந்த நாலு பேரும் தான் அந்த விவகாரத்தை கொண்டு வந்தாங்க. இதுக்கிடையில அந்த சமீருங்கிற இஸ்லாமிய வரன் வந்து ஒரு யூடியூப் வெளியிடறான். அதுல கிட்டத்தட்ட நாலரை கோடி மக்கள் இதுவரைக்கும் பார்க்காத ஒரு அதிசயமாக பார்த்திருக்கிறார்கள். அந்த அளவிற்கு வந்து மிகப்பெரிய அளவுல ரீச் ஆயிருக்கு. ஏதோ அவனை வந்து இஸ்லாமிய தீவிரவாதி, I S அமைப்பினுடைய கையால் என்றெல்லாம் சொல்லாமல் போனார்களே என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆனா அவங்க ஒரு குற்றச்சாட்டை அந்த சமீர் மேல வச்சாங்க. அவன் வந்து தர்மசாலாவில் இருந்த வீடியோக்களை எடுத்து நாலு பேர், நாலும் யங்ஸ்டர்ஸ் தான். பூட்லா ராம்பேஜ் ஒன்று, நேஷனல் மீடியா ஒன்று, சமீர் எடுத்திருக்கக்கூடிய காணொலி ஒன்று, அடுத்து சன்சாரி மீடியா. சமீருடைய வீடியோ மட்டும்தான் நாலரை கோடி போனது. நாலரை கோடி.
இப்ப சமீருக்கு எதிராக அவனிடத்திலே எல்லா மீடியாக்களுக்கும் அவருடைய டிஆர்பிக்கு தக்கன ஐந்து கோடியிலிருந்து பத்து கோடியிலிருந்து இருபது கோடி வரை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்பில் கர்நாடகாவில் இருக்கிற ஒரு சேட்டலைட் சேனல், அதுக்கு பேர் பவார்ட்னு சொல்லப்படுகிறது. அந்த சேட்டலைட் சேனலுடைய எடிட்டர் ராகேஷ் ரெட்டி என்பவன் வெளியே வந்து எடிட்டர் ஹெட்டு அவன் வந்து மைக்கை பிடிச்சிட்டு ஆங்கராக அல்லது கிரவுண்ட்ல ரிப்போர்ட் மாதிரி பேசுகிறான். என்ன பேசுகிறான் என்பதுதான் ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு பணம் விளையாடுது என்று பாருங்க. அதாவது ஹிந்து மதத்தினுடைய தர்மத்தை போலீஸ்காரர்கள் மாசுபடுத்தி விட்டார்கள். பூட் கால்களோடு தர்மசாலாவிலே அவர்கள் நிற்கிறார்கள். இந்த ஆறு, ஏதோ ஒரு ஆறு ஒன்று ஓடுதுல, அந்த ஆற்றின் கரைகள்லாம் தூய்மை கெட்டுவிட்டது. கடவுளுக்கு எதிராக போலீஸ் பூட்கால்கள் ஓடுறது, உங்கள் ரத்தம் கொதிக்கவில்லையா? நான் களத்திலிருந்து ராகேஷ் ரெட்டி பேசுகிறேன். இப்படி பேசுவானும் இல்லை, இதே மாதிரி அவன் அந்த ஆள் பேசுறான். அது மட்டும் இல்லாமல் அவனுடைய அந்த சைட்ல தர்மசாலால இருந்து பேசின பிறகு கேம்பஸ்குள்ள போய் ஒரு ஸ்டூடியோல நிகழ்ச்சி நடத்துறான். அதுல வந்து சமீரை பத்தி கொச்சை கொச்சையாக பேசுகிறான். அவங்க அப்பா ஹுசைனுக்கு பிறந்தானா இல்லைன்னா வேற எவனுக்கு பிறந்தான் அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடிய அளவிற்கு, இவர்களையெல்லாம் அழுத்தக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய அளவுக்கு மீடியாக்கள் அவனுக்கு ஆதரவாக இருக்கிற செய்தியும் ஜேர்னலிஸ்ட் அசோக் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஃபூட்லா ராம்பேஜி சமீர் யூடியூப் சமீர் வீடியோ பண்ணுகிறான். அவனுடைய ஒரு வீடியோ தான் அந்த அளவுக்கு போயிருக்கு. இதுல நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி யார் இந்த சந்தேகத்தை தெரிவித்திருக்கிறார்கள் என்பதும் ராகேஷ் ரெட்டி இந்த மாதிரி பேசினதையும் சொல்லிட்டேன். அடுத்து ரொம்ப முக்கியமாக பார்க்கிறது, சமீருக்கு பின்னாடி ஏராளமான போராளி குழுக்கள், இடதுசாரிகள், தலித் அமைப்புகள் எல்லாருமே இருக்கிறார்கள். ஏன்னா நீதிக்காக போராடுகின்ற ஒருவனுக்கு பின்னால் பல சக்திகள் பின்னால் உருவாங்க. அதுதான் சோம்நாத் ஹெக்டே வடிவத்திலும் விஜயன் வடிவத்திலும் சமீர் வடிவத்திலும் இன்னும் அடுத்தடுத்து நிறைய செய்திகள் வரப்போகிறது, வந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்த டிஆர்பிக்கு ஏற்ப பணம் பெற்றுக்கொண்டவர்கள் தான் எல்லை மீறி பேசுவார்கள் என்பது நமக்கு தெரிகிறது. இதை வந்து இன்னும் பணம் கொடுத்தது பல விஷயங்கள்ல ஸ்கிரீன்ஷாட்டும் வெளியாக இருக்கிறது. எப்படியெல்லாம் அப்ரோச் பண்ணாங்க, எந்த மாதிரி பணம் கொடுத்துருக்குறாங்க என்பது இப்பொழுது ஸ்கிரீன்ஷாட்டாக வெளியாகி அதுவும் கர்நாடகத்தில் கன்னட சேனல்களில் பெரும் வைரலாக போய் கொண்டிருக்கிறது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து முழுமையாக இழுத்து கதவடைப்பு செய்யப்பட்டதையும் தர்மசாலாவிலிருந்து பார்க்கிறோம். நாளிதழ்கள், எழுத்து நாளிதழ்கள், அதாவது அச்சு ஊடகங்களும் காட்சி ஊடகங்களுமே செயலிழந்து போனது. குய்யோ முறையோ தேசப்பற்றை பற்றி எல்லாம் ஹிந்துக்களை பற்றி பேசும், ஹிந்து தர்மத்தை பற்றி பேசும் அர்னாப் கோஸ்வாமி போன்றவர்கள், நாவிகா குமார் போன்ற டைம்ஸ் ஆஃப் இந்தியாவினுடைய அனைவரும் வாயடைத்து போன மௌனமும் இவ்வளவு ஒரு இழிவான நிலையிலே இருக்கிறீர்களே என்ற கேட்கிறதற்கு மனம் பதபதைக்கின்றது. இஸ்லாமியர்கள் என்றால் கொரோனாவை கொண்டு வந்தார்கள், இஸ்லாமியர்கள் என்றால் பழத்தை விற்கின்ற போது காரி துப்புவார்கள், இஸ்லாமியர்கள் என்றால் முஸ்லிம்களுக்கு முஸ்லிம்கள் ஜிஹாது செய்வார்கள், அவர்கள் இந்து பெண்களை கடத்தி கொண்டு செல்வார்கள் என்று மாலையிலிருந்து மூன்று மணி நேரம் குரல் எழுப்பக்கூடிய அர்ணாப் கோஸ்வாமி எங்கே செல்கின்றான் என்ற கேள்வியையும் ஊடகவியலாளர்கள் அசோக் அவர்களும் மற்றும் பலரும் கர்நாடகாவிலிருந்து எழுப்பி வருவதை நாம் பார்க்கிறோம். தர்மசாலா குறித்து எவனும் வாய் திறப்பதற்கு அச்சத்தின் காரணமாக இருக்கிறது. அதே சமயம் இப்பொழுது அந்த ஆய்வுகள் எஸ்காவிஷன் இப்பொழுது சென்று கொண்டிருக்கிறது. நேத்ராவதி ஆற்றங்கரையிலே எத்தனை பேர் இறந்தார்கள் என்று கேட்ட ஒரு கேள்விக்கு அந்த அம்மா கன்னடத்தில் பதில் சொல்கிறார். அதனுடைய ஆங்கில மொழியாக்கம் அல்லது தமிழாக்கத்தை நாம் பார்க்கின்ற போது என்ன தெரியுது என்று சொன்னால், நாள் ஒன்றுக்கு இரண்டு பிணங்கள் செல்வதாக கொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. சௌஜன்யாவுடைய தாயார் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், என்னுடைய பெண்ணை புதைத்ததாக, அது மட்டுமல்ல ஏராளமான உடல்களை புதைத்ததாக, அந்த உடல்களில் பதினைந்து வயது பதினாறு வயது பிள்ளைகள் இருந்தது, இரத்தக்கரை இருந்தது, கழுத்து இறுக்கப்பட்டது, ஆடைகள் களையப்பட்டது என்று சொல்கின்ற பீமாவை எனக்கு தெரியும். ஆனால் அந்த பீமாவை பார்த்த ஞாபகம் இல்லை. ஆனால் தற்போது நான் பார்த்து விட்டால் கண்டுபிடித்து விடுவேன். ஏனென்றால் நாங்கள் ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்கக்கூடிய இந்த சிறு கிராமத்தில் எங்களுக்கு தெரியாமல் யாரும் இருக்க முடியாது. நான் கண்டிப்பாக எனக்கு தெரியும் என்று அவர் சொல்கின்றார். அந்த செய்தியும் நமக்கு அவருடைய நேற்று வந்து செய்திகளை வந்திருக்கிறது. நேத்ராவதி ஆற்றங்கரையில் ஸ்பைகளாக ஏராளமான ரவுடி கூட்டங்கள் தற்போது நடமாடிக்கொண்டிருப்பதாகவும் தற்போது செய்திகள் வந்திருக்கிறது. அப்போ யூடியூபர்ஸ் என்ன சொல்கிறாங்க, மீடியா பர்சன் என்ன சொல்றாங்க, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை போட்டிருக்கிறாங்க. எங்க தர்மசாலாவில் கூடக்கூடாது, பேசக்கூடாது என்பதெல்லாம். ஆனால் தற்போது நேத்ராலாவில் இந்த மாஃபியா கும்பல்கள் கொத்து கொத்தாக கூட்டமாக இருந்து கதைக்கிறார்கள். இதில் என்ன நியாயம் என்ற கேள்வியும் அவர்கள் எழுப்புகிறார்கள். ஃபூட்லா ராம்பேஜினுடைய யூடியூப் பெண்களுக்கு கடன் கொடுத்த விவகாரத்தை நாற்பதாயிரம் கோடிக்கு மேல் ஒரு மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனத்தை இவன் நடத்தி கொண்டிருக்கிறான். இந்த கடன் கொடுத்த விவகாரத்தை ஃபூட்லா ராம்பேஜிலிருந்து எடுத்து போட்டு மைக்ரோ ஃபைனான்ஸில் ஏராளமான பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அச்சுறுத்தப்பட்டதாகவும் போட்டார்கள். இந்த நிகழ்ச்சி தான் கர்நாடகம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் களத்தில் பெரும் பெரும்பான்மையாக நிகழ்வுகளை ஏற்படுத்தியது. ஆகவே தான் ஃபூட்லா ராம்பேஜ் குறிவைக்கப்பட்டு அவன் ஆபத்தான ஒரு கட்டத்தில் இருக்கிறான். கடன் கொடுத்த பெண்களை கடத்துவது போன்ற நிகழ்வுகளை ஃபூட்லா ராம்பேஜ் குறிவைத்து தாக்குதல். தற்போது அவர் ஒரு சீரியல் மற்றும் யூடியூபர்ஸ் அண்டர் ஸ்கேனிங் ஜேனர்களின் மீது தாக்குதல், மிகப்பெரிய மிரட்டல் நெட்வொர்க் இதெல்லாம் நடப்பதற்கு காரணம் இதுவாகத்தான் இருக்கிறது. இருந்த போதிலும் கூட ஃபூட்லா ராம்பேஜுக்கும் ஷமீர் என்கின்ற அந்த இஸ்லாமிய யூடியூபர்ஸுகளுக்கும் சன்சாருக்கும் நேஷனல் மீடியாக்களுக்கெல்லாம் பணம் கொடுத்தார்கள். ஆனால் அவர்கள் பணத்தை பெற்றுக்கொள்ளவில்லை. தர்மசாலாவில் நடக்கக்கூடிய தர்மத்திற்கு விரோதமான செயல்பாட்டை நான் உங்களுக்கு எடுத்து சொல்லுவேன் என்று சொன்னதுனால தற்போது மேலும் யார் கை வைத்தாலும் சிக்கலாகிவிடும் என்பதை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். ஆகவே பலர் மீது கை வைப்பு அவர்கள் அச்சப்படுகிறார்கள். இப்பொழுது யார் மீது கை வைத்தாலும் அது தர்மசாலாவினுடைய நிகழ்வின் தலையிலே விழுந்துவிடும் என்பதை அவர்கள் அஞ்சுகிறார்கள் என்ற செய்தியும், இது ஒரு சென்சிட்டிவ் இஷ்யூ என்பதையும் பத்திரிகையாளர் அசோக் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். போலீஸ் லத்தி சார்ஜஸ் நடந்திருக்கிறது. போலீஸ் வெளியே பூட்காலோடு நிற்காதே இது ஒரு புண்ணிய பூமி, இது ஒரு தர்ம பூமி, வெளியே போ ஹோமினி என்றெல்லாம் சொல்லக்கூடிய அளவிற்கு அவனுக்கு ஆதரவான மாஃபியாக்களும் நான் சொன்னக்கூடிய இந்த ராகேஷ் ரெட்டி போன்ற சேட்டலைட் சினி ஃபவர்டா ஃபவராட் சேனலுடைய ஆட்களும் பேசி கொண்டிருப்பதும், இந்த பயங்கரமான சம்பவத்தை செய்த பின்பும் நீதியை குழி தோண்டி புதைத்து கடவுளுக்கு எதிராக பேசுகிற இதுதானா இந்து தர்மம் என்ற கேள்வியும் எழுகிறது. அது மட்டும் இல்லாமல் இதுவரை ஹோம் மினிஸ்ட்ரியில இருந்தோ அதே போன்று டி கே சிவகுமார் துணை முதல்வரோ சித்தராமையாவோ ஒரு அறிக்கை கூட கர்நாடகாவில் வெளியேறவில்லை என்பது கவலைக்குரிய செய்தியாகவும் கூட அவர்கள் சொல்கிறார்கள். அதற்கு பின்பு நான் பேசிக்கொண்டிருக்கிற போதே ஞாபகம் வருகிறது. அதற்கு பின்பு அந்த அம்மா சொல்கிறார், சௌஜன்யா நீங்க ஒண்ணுமே செய்ய முடியாதுங்க, எல்லாரும் டாப் டு பாட்டம் வந்து அவனுடைய கையில் தான் என்ற செய்தியும் சௌஜன்யாவுடைய தாயார் அந்த கன்னட பெண் சொல்கிறாள். ஆகவே இங்கே எல்லா அரசியல்வாதிகளும் வருவார்கள். அவர் சொன்னது காங்கிரஸ் கட்சி சொல்கிறார், பாரதிய ஜனதாவை சொல்கிறார், கன்னட சல்வாலிய அமைப்புகளை சொல்கிறார், மற்றும் தேவே கவுடானுடைய மதசார்பற்ற ஜனதாதளம், எல்லோரும் எல்லா ஆட்களும் எல்லாரும் அவனுடைய கையில் தான் என்று சொல்கிறார்கள். அந்த போலீஸ் ஸ்டேஷன் வந்து அவனுடைய நிர்வாகத்திலே நடக்கின்ற ஒரு போலீஸ் ஸ்டேஷன் தான். ஆகவே அவர்கள் அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து இருப்பவர்கள் எதையும் செய்ய மாட்டார்கள், எதையும் செய்ய வைக்க முடியாது. அந்த அளவிற்கு பைத்தாங்கடி போலீஸ் ஸ்டேஷனுடைய ஒரு சின்ன கேஸ் கூட இவனுடைய நாலேஜ் இல்லாம நடக்காது என்பதை அந்த அம்மையா அந்த அம்மா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்பொழுது ஜெயின் என்பவர் ஒரு இருபது வருடங்களுக்கு முன்பு பதினைந்து வயது பெண் நாற்பது வயது பெண் என்று கூறிவிட்டதாக சாட்சியை அவர் சொல்ல வருகிறார். இப்பொழுது மூன்றாவது சாட்சி, மிகப்பெரிய சாட்சி, சோம்நாத் ஹெக்கடேயுடைய சாட்சி ஒன்று, வழக்கறிஞர் விஜயன் ஒன்று ரெண்டு, மூன்றாவது வெளியே வந்திருக்கக்கூடிய ஜெயின். இவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறார், இருபது வருடங்களுக்கு முன்பு பதினைந்து வயது பெண் நாற்பது வயது என்று கூறிவிட்டதாக சாட்சி. இவருடைய புதிய சாட்சி தர்மசாலாவிற்கு புதிய சாட்சியை கண்டிருக்கிறது. இப்ப இவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அந்த ஜெயின், நான் சொல்கிற இடத்தில் தோண்டுங்கள். நல்ல அழகா சொல்றார். இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் கண்ட காட்சி, நான் சொல்கிற இடத்தில் தோண்டுங்கள், பாயிண்ட் பண்ணுங்க, இதை டிக்கிங் பண்ணுங்க, இந்த இடத்துல பிணம் வரவில்லை என்றால், எலும்புகள் வரவில்லை என்றால் என்னை தண்டியுங்கள். இவ்வளவு அளவுக்கு வந்து இவன் சிக்கி கொள்ளக்கூடிய ஆதாரங்களை அந்த ஜெயின் கொடுத்திருக்கிறார். போலீஸ் வெளியே, அதாவது பதினைந்து வயதுக்கு முன்பு நாற்பது வயது என்று கூறிவிட்டு அது என்ன சொல்றாரு, பதினைஞ்சு வயசு பெண்ணைத்தான் நாற்பது வயசுன்னு கல்ல கூறியதாகவும் இவர் சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரி புதிய சாட்சிகள் தர்மசாலாவிற்கு எதிராக வருவது பெரும் தர்ம சங்கடத்தையும் ஆபத்தையும் அவனுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. அனியாபட் வந்து என்ன சொல்றாங்க, அவங்க அம்மா, ஆஹ் பீமா யார் என்று எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு மட்டுமில்லை, இந்த ஊரில் பீமா யார் என்பது ஊருக்கே தெரியும். அந்த ஊர்ல இருந்து பல பேர் சாட்சி சொல்றாங்க. ஏன்னா அங்க உள்ளவன் தானே. இப்போ முகத்தை மூடிக்கொண்டு அவன் அலைந்தாலும் யார் என்பதை பீமாவுக்கு தெரியும், பீமா யார் என்பது ஊருக்கு தெரியும். ஊருக்கே தெரிஞ்ச ரகசியம் ஒன்றும் ரகசியம் அல்ல என்பதும் தற்போது செய்தி வந்திருக்கிறது. இதற்கிடையில எஸ்ஐடிக்கு வந்து மிக முக்கியமாக ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் செலவாகிறது. உணவுக்கு மட்டும் முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய், அவர்கள் தங்குவதற்கு இருபதாயிரம் ரூபாய், ஃபோரன்சிக் லேபு மற்ற விஷயம் எல்லாம் சேர்த்து பத்து நாளைக்கு இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து இன்று வரை இருபது லட்சம் ரூபாய் கர்நாடக அரசு செலவழித்திருக்கிற தகுதியும், எஸ்ஐடி மிக முக்கியமாக புதைந்த இடங்களை, அதாவது ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பதினொன்னுல தான் ஏகப்பட்ட விவகாரம் வந்திருக்கிறது. இப்பொழுது புதிதாக ஜெயின் காட்டிய ஒரு இடத்தை அது பதினொன்னு ஏ என்று மாற்றினார்கள். அதை டிக் பண்றதுக்கு தற்போது இல்லை, அதை பதினாலாக மாற்றியிருக்கிறார்கள். பதிமூன்று புதைக்குழிகள் அடையாளப்படுத்தப்பட்டு மார்க்கப்பட்டு இது எக்ஸ்கவேஷன் என்று சொல்லக்கூடிய ஆய்வு, புதை ஆய்வுகள் சென்று கொண்டிருக்கிற நேரத்தில் தற்போது நேத்ரா நதியா நதிக்கரையில இப்பொழுது பதினாலாவது குழியும் இடம் தோண்டப்பட்டிருக்கிறது. மழை போன்ற காரணங்களால் பணிகள் மிக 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 ஸ்லோவாக நடந்து கொண்டிருப்பதற்கு அரசியல் காரணங்கள் இருக்கலாம் என்றும் சொல்வதற்கு காரணமாக இருக்கு. ஜெயினுடைய விஷயத்தை சொல்றேன், உடல் எலும்பு எதுவும் வரவில்லை என்றால் என்னை தண்டிங்கள் என்று அவன் சொல்லுகிற அவர் சொல்லுகிற அளவிற்கு எஸ்ஐடி வந்து தீவிரமாக பணியில் தற்போது ஆரம்பித்திருக்கிறது. எஸ்ஐடி சாட்சி மிக முக்கியம். பீமாவுடைய வழக்கறிஞர் தனஞ்சயன் மிக முக்கியமான ஒரு ஆளுமை. அதே போன்று சுஜாதா பட்டுடைய லாயர், சுஜாதா பட் என்பவர் பிராமண பெண், அவர் சிபிஐயுடைய ஸ்டெனோ, அவருடைய சார்பில் மஞ்சுநாத். இந்த மஞ்சுநாத் தான் இப்பொழுது மிகப்பெரிய ஆளுமையாக தனஞ்சயன், பீமாவின் சார்பில் வழக்கறிஞர் தனஞ்சயன், மஞ்சுநாத் சுஜாதா பட்டுடைய சிபிஐ, அவருடைய பிள்ளை தானே நான் செய்யப்பட்டால் என்று சொன்னேன். யாரு நம்முடைய சுஜாதா பட்டு, சுஜாதா பட்டு அனன்யா பட்டு, அனன்யா பட்டு தான் கொல்லப்பட்டார். அனன்யா பட்டினுடைய தாயார் தான் சுஜாதா பட்டு. அனன்யா பட்டு மெடிக்கல் காலேஜ் மணிப்பார் மணிப்பாலில் உள்ள எம்பிபிஎஸ் கல்லூரி முதலாம் ஆண்டு மாணவி. இப்போ அவங்க சார்பாக வழக்கறிஞர் மஞ்சுநாத், இவர் தான் இப்பொழுது ஒரு ஹீரோ. அதே மாதிரி பீமா என்று சொல்லக்கூடிய அனைத்து குழிகளையும் தோண்டி புதைத்தாக சொல்லப்படுகிற பீமாவுடைய வழக்கறிஞர் தனஞ்சய். ஆகவே எஸ்ஐடி எங்களுக்கு பாதுகாப்பு தந்து இப்போ பைத்தங்கடி போலீஸ் மீது எங்களுக்கு நம்பிக்கை வரவில்லை, இனி எஸ்ஐடி தான் எங்களுக்கு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் தான் எங்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டும் என்று பலர் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மக்கள் இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்றால் கூட்டம் கூட்டமாக வித்தவுட் எனி ரிலக்டன்ஸ் அவர்கள் எந்த விதமான தயக்கம் இல்லை, ready to come forward to give it ready, அவங்க வந்து எல்லாமே கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் கொடுக்கிறார்கள் என்ற செய்தியும் வந்திருக்கிறது. பைத்தாங்கடி போலீஸ் ஸ்டேஷனில் ரெண்டாயிரத்திலிருந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு எந்த டாக்குமெண்ட்ஸும் இல்லை என்பது ஒரு கொடூரமான செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்திலிருந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து வரைக்கும் எல்லா ரெக்கார்டுகளும் பைத்தாங்கடி டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அளிக்கப்பட்டு விட்டதாகவும், பைத்தாங்கடி போலீஸ் ஸ்டேஷன்ல இதுவரை ரவுடிகளாகவே செயல்பட்டார்கள், காவல்துறையும் ரவுடிகளாகவே செயல்பட்டார்கள். தற்போது எழுத்துப்பூர்வமான சாட்சிகளில் நாங்கள் பல்வேறு அடக்கம் செய்ய உதவிய போலீஸை அடையாளம் காட்டுவோம் என்று கூறியுள்ளார்கள். இப்பொழுது இந்த இறந்து போன பிணங்களை கொண்டு வந்த காவல்துறை யார் என்றும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஜட்ஜிட்ட சொல்லிட்டாங்க, எஸ்ஐடிட்ட சொல்லிட்டாங்க, எல்லார்ட்டையும் சொல்லிட்டாங்க. இப்போ அந்த பிணங்களை கொண்டு வந்த காவல்துறை அதிகாரி இருப்பான்ல, கைவிட்டு பெற்றுக்கொண்டு அவனுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டு விட்டது. இப்போ விஷயம் முடிஞ்சு போச்சா? ஆகவே பாடியை கொண்டு தந்த பாடி போலீஸ் விசாரணை இருப்பதாக செய்திகள் வந்திருக்கிறது. பீமாவுடைய ஸ்டேட்மெண்ட் படி போலீஸ் தற்போது தனஞ்சயின் வழக்கறிஞர் மூலமாக சம்மன் அனுப்பப்பட்டு காவல்துறையும் உள்ளே கொண்டு வந்திருக்கிறது. வீரேந்திர ஹெக்டா, வீரேந்திர இதுல வந்து முக்கியமான குற்றவாளிகள் அவன்தான். வீரேந்திர ஹெக்டே என்கின்ற ஒரு ஜெயின், அவன் ஒரு பனியா. அவனுடைய மகன் ஹர்ஷேந்திர குமார் ஜெயின், அவனுடைய பேரன் மிக்சர் ஜெயின், அவனுடைய நண்பன் the the friends of mixture ஜெயினுடைய நண்பன் உதய் ஜெயின், வீரேந்திர ஹெக்டாவுடைய தாய் மாமன் பிரபாகர் ஜெயின். இவனு எல்லாமே ஒரு நெட்க்கு. அவனுடைய தம்பி, தம்பி மகன் வீரேந்திர ஹெக்டே, அது மட்டும் இல்லாம ஹர்ஷேந்திர குமார் ஜெயின், மிக்சர் மிக்சல் ஜெயின், மிக்சல் ஜெயினுடைய நண்பன் வந்து உதய் ஜெயின், உதய் ஜெயினுடைய மிக முக்கியமாக வீரேந்திர ஹெக்காடே, நாட்டு ஹெக்கடே ஹெக்காடே அவனுடைய தா தாய் மாமனா இருக்கக்கூடிய பிரபாகர் ஜெக்கடே. இதை ஒரு செய்தி சொல்லியிருந்தாங்க அந்த அம்மா. என்ன சொன்னாங்கன்னா, இது அவன் தாத்தா காலத்திலே இந்த மாதிரியான கற்பழிப்புகள் அநீதிகள் நடந்து கொண்டிருப்பது என்பதை சௌஜன்யாவுடைய தாய் சொன்னதையும் நாம் இங்கே பதிவு செய்கிறோம். எஸ்ஐடி ஃபார்ம் ஆன பின்பு எஸ்ஐடியில் ஒரு பெரிய குளறுபடி ஒன்று நடந்தது. எஸ்ஐடி ஃபார்ம் ஆன பின்பு ஒரு வாரத்தில் ரெண்டு நாட்கள் கழித்து பிரணவ் முகன் மெஹந்தி என்கின்ற ஒரு அதிகாரி, he was appointed, ரொம்ப டாப் மோஸ்ட் அதிகாரி பிரணவ் மெஹந்தி. அவர் வந்து பதிமூணு பாயிண்டை டிகிங் பண்றதற்காக மார்க் பண்ணதே இந்த பிரணவ் மொஹந்தி. குழிகளை தோண்டி எல்லாம் செய்தார்கள். அதுல தான் உள்ளாடைகள், இந்த கிரெடிட் கார்டு, நான் நேற்று முன்தினம் சொல்லியிருந்தேன், உள்ளாடைகள், கிரெடிட் கார்டு, எலும்புகள், கூடுகள் கிடைத்திருந்தன. அவர் வந்து பெங்களூர்ல வந்து போஸ்டல் ஆகி டீட்டெயிலாக பப்ளிஷ்டு பண்ணி பிரணாப் முகர்ந்தி வந்து எல்லா வேலையும் செய்து கொண்டு இருக்கிற போது டக்குன்னு மத்திய அரசு ஒரு ஆர்டரை கொடுக்குறாங்க. பிரணாப் முகந்தி மெஹந்தி அவர் ஸ்டேட் லெவலில் இருந்து அவர் இடமாறி ப்ரமோஷன் ஆயிட்டாரு. ஆகவே அவரை இடமாற்றம் செய்வதற்கு டிரான்ஸ்பர் எடு ஆர்டர் உடனே வந்தது. இது பலவித சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஒரு அதிகாரி, ஸ்டேட் லெவல் அதிகாரி ஒரு சென்சிட்டிவ் கேஸ்ல வந்து இன்வால்வ் ஆகி வேலை செஞ்சுட்டு இருக்காரு, டிக் பண்ணியிருக்காரு. இருபது லட்ச ரூபாய் நான் இதுவரைக்கும் செலவு செஞ்சிருக்கிற எஸ்ஐடிக்கு. அதனுடைய தலைமை பொறுப்பில் இருக்கும் பிரணாவ் முக மஹந்தி திடீரென மத்திய அரசாங்கம் உத்தரவு செய்து அவரை ஸ்டேட்ல இருந்து சென்ட்ரல் பணிக்கு ப்ரமோஷன் கொடுக்குறாங்க. அவர் பிரணாவ் மொஹந்தி ஸ்டேட் ஆபீசர் ஏன் சென்ட்ரல் கவர்மெண்டாக டிரான்ஸ்பர் ஆனார், அவருக்கு எந்த அடிப்படையில் மத்திய அரசு ப்ரமோஷன் கொடுத்தது என்பதை தற்போது பெரும் சந்தேகத்தை எழுந்திருக்கிறது. இந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்துற மாதிரி இந்த கொலையாளியாக சந்தேகப்படும், கிரிமினலாக சந்தேகப்படும் வீரேந்திர ஹெக்கடா ஹெக்கடே சில நாட்களுக்கு முன்பு அவன் வந்து ஒரு ஸ்டாம்ப் ரிலீஸ் விழாவுக்காக பெங்களூருக்கு சென்றிருக்கான். அந்த விழாவில் அவன் வந்து யாரெல்லாம் பார்த்துருக்கான், பிரதமர் பிரைம் மினிஸ்டர் மோடியை சந்திச்சதாகவும் அந்த இவன் சொல்றான். யார் சொல்றா?
பத்திரிகையாளர் வந்து பேட்டி கொடுக்கிறார். பிரைம் மினிஸ்டர் சந்திச்சார், சரி, மோடியை சந்திச்சார், ஹோம் மினிஸ்டர் சந்திச்சார், ஜனாதிபதி முர்முவை சந்தித்தான், ராஜ்நாத் சிங்கை சந்தித்தான். பெங்களூருக்கு வந்த பிறகு உடனடியாக பிரணாப் முகர்ஜி பிரணாப் மஹந்தி உடனடியாக மாற்றப்பட்டார் என்ற தகவலையும் ஜேர்னலிஸ்ட் அசோக் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதுக்கு இடையில ஹோம் மினிஸ்டரை சந்தித்து பேசியுள்ளார் மஹந்தி. இந்த பிரணாவ் பிரணாவ் மஹந்தி பிரணாவ் மஹந்தி சென்ட்ரல் போஸ்ட்டுக்கு அவர் போக வேண்டியதில்லை. அவர் நினைச்சா ஸ்டேட் போஸ்ட்லே எஸ்ஐடியிலே அவர் வலுவாக தன் வேலையை பார்ப்பார். ஹோம் மினிஸ்டர் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. எஸ்ஐடி கொடுக்கக்கூடிய அறிவிப்பை தான் ஹோம் மினிஸ்ட்ரி கொடுக்க முடியும். தற்போது ஹோம் மினிஸ்ட்ரி வாய் திறந்திருக்கிறது என்பதையும் சொல்ல முடிகிறது. நான் சொன்ன மாதிரி நானூறுக்கு மேற்பட்ட பெண்கள் இங்கே பட்டிருக்கலாம் புண்ணிய பூமி என்று சொல்லிருப்பது. அதற்கு பதில் கேட்கிறார்கள். சௌஜன்யாவுடைய தாயிட்ட கேட்கிறாங்க, நானூறுக்கு மேற்பட்டவர்கள். அதுக்கு அவங்க சொல்றாங்க, இல்லைங்க அவங்க தா தா தாத்தாவுடைய காலத்துல இது நடக்குது, ஆகவே இது வந்து ஒரு மோசமான செயல்பாடு. தினமும் எனக்கு வந்து வீரேந்திர ஹெக்டேவுடைய தாயாரும் கூட இங்கே தான் வந்து இறந்து போனாங்க. உண்மையிலேயே எல்லாரும் தற்கொலை செய்து புண்ணியத்துக்காக இறந்து போனார் என்றால் அவர்கள் வீரேந்திர ஹெக்டேவுடைய தாயாரும் நதியிலே குறை குதி போனார் என்று ஒப்புக்கொள்ள முடியுமா என்ற கேள்வியும் சௌஜன்யாவுடைய தாயார் எழுப்புகிறார். இப்ப இந்த கும்பல் ஒருவரையும் விடவில்லையா? இவர்கள் ஒரு மனோநிலை பாதிக்கப்பட்டவர்களா? இவர்கள் ஒரு சைக்கோக்களா? அதிகாரத்தை பயன்படுத்தி இப்படி செய்கிறார்களா என்ற கேள்விக்கு பதில் நமக்கு தெரியவில்லை. புண்ணியம் வேண்டி பெண்கள் இங்குதான் இறக்க வேண்டிய வந்திருப்பதாக அவர்கள் பொய் சொல்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அடுத்த கேள்விக்கு பதில் சொல்ல சௌஜன்யாவுடைய தாயார் சொல்கிறார், இந்த காட்டுப்பகுதி அடர்ந்த காட்டுப்பகுதி, இங்கே கூக்கே சுப்பிரமணியா கோயில் இருக்கிறது, சிருங்கேரி கோயில் இருக்கிறது, கொல்லூர் மூகாம்பிகை கோயில் இருக்கிறது. இங்கெல்லாம் சாகாமல் இங்கு மட்டும் யான் சாக வேண்டும்? என் மகள் நீதி பெற்று தருவாள். இறந்து போன அனைவருக்கும் என்னுடைய மகள் நீதியை பெற்று தருவாள். தினம் ரெண்டு மூன்று பெண்கள் கற்பழிப்பு புகாருக்கு ஆளாகி வருகிறார்கள் என்ற அந்த அம்மையார் சொல்வதை நாம் பார்க்கிறோம். என் அப்பாவுக்கு எல்லாமே தெரியும் என்ற கதையும் அவர் சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு புதிய கதையும் சொல்கிறார். இது சிவன் கோயிலாக இவர்கள் மாற்றி ஜெயின் கோயிலாக மாற்றுவதற்கு முன்பு இது சித்தர்களுடைய பாடல்கள் பாடக்கூடிய சித்தர்கள் கோயிலாக இருந்த சித்தர்கள் பாடிய திருத்தலமாகும். இது இந்து கோயில் இல்லை, ஜெயின் கோயில் என்று இப்பொழுது வீரேந்திர ஹெக்டே கூடியிருக்கிறார். அவன் ஒரு ஃப்ராடு என்று சொல்லிவிட்டு சில நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு அதிசயமான அதிர்ச்சியாக விஷயங்களும் சொல்கிறார். புதிய திருமணமான பெண்களையும் கூட இவர் இந்த ஊரிலே விடமாட்டார்கள். இது குறிச்செல்லாம் நிறைய கதை இருக்குங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. சக்தி படைத்தவர்களால் எஸ்ஐடி வந்து நியாயம் கிடைக்குமா?
ஆல் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அவர் சப்போர்ட்ல இருக்கிறாங்க. வீரேந்திர ஹெக்டே அவன் தம்பி மகன் தான் இதற்கு காரணம் என்கிறார் அந்த பெண். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு குழப்பமான சூழ்நிலையை நாம் இப்பொழுது விவாதித்திருக்கிறோம். நாம் சொன்ன கருத்துக்கள் அனைத்தும் ஆதாரத்தோடு அங்கிருந்து வெளியான கன்னட சேனல் மற்றும் ஆங்கில பதிப்புகள் பத்திரிகையாளருடைய கருத்துக்களாக உங்களுக்கு வைத்திருக்கிறோம். உண்மையிலேயே சமூகம் பார்க்காமல் நீதி கிடைக்க வேண்டும். அதற்காக தர்மசாலாவில் இவ்வளவு பெரிய கொடூரமான நிலை நடந்து கொண்டிருக்கிறது. தர்மசாலாவின் எஸ்ஐடியுடைய விவகாரம் ஆழமாக சென்றிருக்கிறது. அவனோடு பயணித்த விஜயன் வழக்கறிஞர், சோமநாத ஹெக்டே, அது மட்டும் இல்லாமல் ஜெயின் போன்றவர்கள் குழியை தோண்டுங்கள், நான் காட்டுகிறேன், உடல் வரவில்லை என்றால் என்னை தூக்கிலிடுங்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சென்று கொண்டிருக்கிறது. சௌஜன்யாவுடைய தாயாருடைய வாக்குமூலம் ஊரிலிருந்து இப்பொழுது நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறார்கள். எஸ்ஐடியினுடைய பிரணாப் மொஹந்தியுடைய ஸ்டேட்மெண்ட், அவர் சென்ட்ரல் பணிக்கு செல்ல மறுத்திருக்கிறார். இவ்வளவு விவகாரங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற போது நீதி இனி மறுக்க முடியாது, கண்டிப்பாக சிக்கிக் கொள்வான். உண்மையிலேயே இந்து மதத்தை காப்பவர்கள் இந்து மதத்தை காக்கப்பட வேண்டும். இந்து மதத்தினுடைய புனிதங்கள் அங்கே கண்டிப்பாக காக்கப்பட வேண்டும் என்றால் அநியாயக்காரர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் கர்நாடகா அல்ல, உலகம் முழுவதும் மக்களின் மனசாட்சியாக இருக்கிறது. நன்றி.